அனைவருக்கும் டிவைன் ஹீலர்ஜி மற்றும் ரேகி தாந்திரிக் மாஸ்டர் அன்பு வணக்கம். இன்றைய தலைப்பு, யார் இந்த பக்ரி? சீரடி சாய்பாபாவுடைய முக்கியமான நிகழ்வுகள். அவருடைய வாழ்க்கையில ஆயிரக்கணக்கானதில்லை, நூற்றுக்கணக்கானதில்லை, கோடிக்கணக்கான அதிசயங்களை நிகழ்த்தியிருக்கிறாரு. அவருடைய வாழ்க்கையே ஒரு அதிசயம்தான். அவருடைய அதிசயங்களை பற்றி இப்பொழுது வீடியோ வருது. இது வந்து சீரடி சாய்பாபாவுடைய பக்தர்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறவங்க இதை முழுமையாக பார்க்கவும். ஏன்னா அந்த பக்தியினுடைய அளவு இன்னும் அதிகரிக்கிறதுக்கான வாய்ப்பு நம்மளால் ஒரு பர்சன்ட் அதிகம்னாலும் அது ஒரு பெரிய வரப்பிரசாதமாக பார்க்குறோம். இப்போ இந்த வீடியோக்குள்ளே போகலாம். சீரடி சாய்பாபா பக்ரிசாமி பல அதிசயங்களை நிகழ்த்தியிருந்தாலும் முக்கியமான நிகழ்வுகளை பற்றி இப்போ பார்க்குறோம். தண்ணீர் விளக்கில் எரிந்த அதிசயம். ஒரு சமயம் கடைக்காரர் வந்து எண்ணெய் தர மறுத்த போது பாபா தண்ணீரையே ஊற்றி விளக்காக எரி வைத்தார். உணவு குறையாத அதிசயம். பாபா கையால் வைத்த பிரசாதம் எத்தனை பேர் வந்து சாப்பிட்டா கூட அது குறையாது. அப்பம் சப்பாத்தி நிகழ்ந்த அதிசயம். பாபா தானாகவே சமைத்த அப்பம் சப்பாத்தி சாப்பிட்ட பக்தர்கள் தங்களுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய பேரானந்தமாக கருதி இருக்கிறார்கள். உடி மருந்தாக மாறியது. பாபா கொடுத்த வெறும் சாம்பல் பசும் பொடி, இது வந்து உடி அப்படின்னு பேரு. இது எப்படிப்பட்ட கிரானிக்கல் டிசீஸ்ன்னு சொல்லக்கூடிய தீர்க்க முடியாத வியாதியெல்லாம் குணப்படுத்தி இருக்குது நிறைய பேருடைய வாழ்க்கையில. கனவில் காப்பாற்றிய அதிசயம். பல பக்தர்கள் அபாயத்திலிருந்து பாபா என்று கூப்பிட்டாலே அவர் கனவு மூலமாக அறிந்து அவர்களுக்கு ஓடோடி சென்று உதவி செய்திருக்கிறார். ஒரே நேரத்தில் பல இடங்களில் தோன்றி அதிசயங்கள் நிகழ்த்தியிருக்கிறார் பாபா. மழையை நிறுத்திய அதிசயங்கள் பல இடங்களில் நடந்திருக்கிறது. மழை அடைமழை விடாது பெய்யும் பொழுது ஊரில் மக்களுக்கு சிரமம் ஏற்படும் என்பதற்காக பிரபஞ்சத்தையே நிறுத்து மழை அப்படின்னு சொல்லி மழையவே நிறுத்தியிருக்கிறாரு. குழந்தையை காப்பாற்றிய அதிசயம். தீவிர நோயால் உயிர் ஆபத்தாக இருந்த குழந்தைக்கு ஆசீர்வாதம் செய்து குணப்படுத்தி இருக்கிறார். முன்பே பதில் சொல்லக்கூடிய தன்மை, மைண்ட் ரீடிங் அப்படின்னு சொல்லுவாங்க அதை ஆங்கிலத்தில், சைக்காலஜியில் மைண்ட் ரீடிங்னு வரும். பக்தர்கள் என்ன நினைக்கிறாங்க அப்படின்றத அவரால் உடனே சொல்லிட முடியும். வண்டி புரண்டு கீழே விழுவதை தவிர்த்தது. பக்தனுடைய எருமை வண்டி பாபாவை பார்க்கறதுக்காக ஒருத்தர் எருமை வண்டியில் வராரு. அவருடைய வண்டி சேத்து சகதியில் புரள்றதுக்கு இருந்ததை பாபா தடுத்து தன்னுடைய பக்தியினால தடுத்து அதை சரி பண்றாரு. வறியவருக்கு உணவு கொடுத்த அதிசயம். உணவு இல்லாத வீட்டில் பாபா தானாகவே வந்தா போய் பிரசாதம் கொடுப்பாரு. இது ஒரு பெரிய அதிசயம். சாபத்தை நீக்கி நீக்கிய அதிசயம் என்னன்னா, சிலருடைய வாழ்க்கையில் வந்த சாபங்களை பாபா ஆசீர்வதித்து நீக்கி இருக்கிறாரு. கர்மா அப்படின்னு சொன்னா கொஞ்சம் வாழை மரத்தில் இருக்கக்கூடிய பால் பட்டா எப்படி ஒரு ஆடையில போகாதோ அப்படி கர்மாக்கள், கொடுமையான கர்மாக்கள் போகாது. சித்தர்களுடைய பார்வையால் அப்படிப்பட்ட கொடுமையான கர்மாக்கள் கூட போயிடும். பசியாளர்களுக்கு உணவு.
அவரை தேடிட்டு வர்றவங்க பசியாக இருந்தாங்கன்னா உடனே அவர் ஞானத்தால் கண்டுபிடிச்சி உணவு கொடுத்துருவாரு. தனக்கு இல்லைன்னாலும் அவர் நினைக்க மாட்டார். குருட்டு பார்வை திரும்பியது. குருடாக இருந்த ஒருவருக்கு பாபா அருள் செய்து பார்வை வர செய்திருக்கிறார். பணம் இல்லாத பக்தர்களுக்கு பாபா உடனே அவர்களை பணக்காரராக்கி இருக்கிறார். பூக்கள் மனம் வீசிய அதிசயம். என்ன, தண்ணீரில் வைத்த சாதாரண பூக்கள் பாபாவுடைய அருளால விசேஷ மனம் வீசினதை நிறைய பக்தர்கள் பார்த்து மகிழ்ந்திருக்கிறாங்க. பிரார்த்தனைக்கு உடனடியாக பதில் பதில் சொல்வதில் சீரடி சாய்பாபா முதலிடத்தை வகிக்கிறார். சித்தர்கள்ல இவர் ஒரு பெரிய மகா அதிசய சித்தர். பக்தர்கள் கஷ்டப்பட்டாங்கன்னா அந்த கஷ்டத்தை போக்குறதுக்காக நேரடியாகவே அவர் வந்துடுவார். பக்தருடைய மனதில் எப்பயுமே இருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வாக்கு கொடுத்திருக்கிறாரு. பாம்பு கடித்தவரை காப்பாற்றினார். பாம்பு கடித்த ஒருவரை பாபா தன்னுடைய அருளால் உயிர் பிழைக்க செய்திருக்கிறார். கனவு நிஜமான விஷயம். பக்தருக்கு பாபா தன்னுடைய வீட்டிற்கு வருகிறேன் அப்படின்னு சொல்லி கனவுல சொல்லியிருக்கிறாரு. அடுத்த நாள் அவர் வீட்டுக்கு போயிருக்கிறாரு. தொலைவில் இருந்த பக்தரின் கஷ்டம் தீர்த்தது. பாபாவுடைய பேர் சொன்னாவே, என்னுடைய பெயரை சொல்லி அடித்தாலே நான் அங்கே வருவேன், அழைத்தவர் குரலுக்கு வருவேன் என்றான் கீதையில் கண்ணன் சொன்னான். இது ராமபிரானுடைய அவதாரமாக தான் பாபாவை பார்க்குறாங்க. ஏன்னா ராம நவமி அன்னைக்கு தான் அவர் பிறந்திருக்கிறாரு. இதெல்லாம் பார்க்கும் பொழுது இவர் ராமருக்கு இருக்கக்கூடிய அதிசயமான விஷயங்கள்லாம் இவர்கிட்டையும் நூறு சதவீதம் பொருந்ததுனால இவர் ராமன் ராமனுடைய அவதாரமாக தான் பா பார்க்குறாங்க. ஒரு சமயம் அவர் பக்தர்களுக்கு தன்னுடைய ஆசீர்வாதத்தை வழங்கிட்டு இருக்கும்போது பெரிய கூட்டம் இருந்திருக்குது. அந்த கூட்டத்துக்கு நடுவே ஒரு கருடன் பறந்து வந்து பாபா கிட்ட முன்னாடி வந்து வணங்கிட்டு போயிருக்குது. அது நிறைய ஜனங்கள் பார்த்து ஆசி அதிசயப்பட்டிருக்கிறாங்க. பஞ்சபூதங்களில் வந்து கட்டுப்படுத்துறதுல பாபா வந்து கை தேர்ந்தவர். ஒரு சமயம் தன்னுடைய தனக்கு முன்னால் மிக வேகமாக எரிந்து கொண்டிருந்த ஒரு தீ நெருப்பையை வந்து குளிர வச்சிருக்கிறாரு. நெருப்பை வந்து அணைஞ்சிரு அப்படின்ன உடனே அது அணைஞ்சிருக்குது. மரணத்துக்கு பின்னால கூட பாபா சமாதி அடைந்த பிறகு கூட பல பக்தர்களுக்கு அவர் நேரிலே காட்சி தந்திருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பக்தர்கள் சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா பாபா அவன் மட்டும்தான் மற்றவங்களுடைய கஷ்டத்தை பொறுத்திருக்க மாட்டார். அவருடைய நிகழ்வுகள் மிக அதிசயமானது. இப்படி பல கோடிக்கணக்கான அதிசயங்களை நிகழ்த்தியவர். ஒரு சமயம் ஒரு பெரிய பணக்காரர் சீரடி சாய்பாபாவிடம் வருகிறார். சீரடி சாய்பாபா சிந்தனையில் ஆழ்ந்து அமர்ந்து தியானம் செய்து கொண்டிருக்கும் பொழுது, பாபா எனக்கு அருள் புரியுங்கள், எனக்கு பிரம்ம ஞானம் உடனே அடைய வேண்டும், எனக்கு அருள் செய்யுங்கள், நீங்கள் அருள் செய்தால் நிச்சயமாக பிரம்ம ஞானம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. உடனே சீரடி சாய்பாபா சொல்றாரு, சரி அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல ஒரு பையன் வந்து நின்றுருக்கிறான். அவனை கூப்பிட்டு போயிட்டு மளிகை கடையில போயிட்டு ஒரு பத்து ரூபா கடன் வாங்கிட்டு வா அப்படின்னு சொல்றாரு. அந்த பையன் வேகமா ஓடி போயிட்டு மளிகை கடைக்காரர்கிட்ட பத்து ரூபா கடன் கொடுன்னு கேட்கறான். அவர் கடன் கொடுக்க மாட்டாரு. ஏன்னா பையனுக்கு போய் எப்படி கொடுப்பாங்க, கொடுக்கறது இல்லை. மறுபடியும் பையன் வந்து சொல்றான், பாபா வந்து கடைக்காரர் தரமாட்டான் அப்படின்னு சொல்லிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ அந்த பணக்காரர்கிட்ட கேட்குறாரு, இந்த பையனை வந்து பத்து ரூபா வாங்கிட்டு வர சொன்னேன், உங்களுடைய பையில ஐநூறுரூவா வச்சிருக்கிறீங்க, இந்த ஐநூறு ரூபாயில இருந்து அந்த பையனுக்குரிய அந்த பத்து ரூபாயை நீங்க கொடுத்துருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதுக்கு அந்த பணக்காரர் வெக்கி தலை குனிகிறாரு. அப்போது சொல்றாரு, நீ எதை கொடுக்கிறாயோ அதையே பெறுகிறாய். இதுதான் இயற்கையினுடைய பிரபஞ்சனுடைய ஓசை, ஒளி, அதனுடைய கர்மா, முக்கியமான விஷயங்கள் எல்லாமே. அதனால பிரம்ம ஞானம் வேணும் அப்படின்னு சொன்னா நீ பிரம்ம ஞானத்துக்கு உள்ள போ, அப்ப பிரம்ம ஞானம் உன்னை தேடி வரும் அப்படின்னு சொல்லிட்டு வழி அனுப்புறாரு. அடுத்து ஒரு அதிசயமான நிகழ்ச்சி. பாபா எப்ப பசி எடுத்தாலும் கூட வந்து லட்சுமி பாய் சிண்டே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அம்மா வந்து உணவு கொடுப்பாங்க. அந்த அம்மா கிட்ட மட்டும்தான் அதிகமாக அவர் உணவு வாங்கி சாப்பிட்ருக்கிறார். அவருடைய வாழ்நாளில் அதிகமாக உணவு சாப்பிட்டது அந்த லட்சுமி பாய் சிண்டே அப்படின்றவங்க கிட்ட தான். ஒரு சமயம் பாபா வந்து உட்காந்துருக்கும் போது லட்சுமி பாய் சிண்டே வராங்க. வந்த உடனே பாபா சொல்றாரு, எனக்கு அதிகமான பசியா இருக்கு அப்படின்றாரு. உடனே லட்சுமி பாய் சிண்டே பதறி போய் ரெண்டு ரொட்டியை செஞ்சு எடுத்து வந்து பாபா கிட்ட கொடுக்குறாங்க. பாபா உடனே பாபாவுக்கு பக்கத்துல படுத்துட்டு இருக்கிற நாய்க்கு போடுறாங்க. நாய் வந்து அந்த ரொட்டி துண்டை சாப்பிடுது. உடனே லட்சுமி பாய் சிண்டே கேட்குறாங்க, உங்களுக்கு தான் பாபா பசிச்சுது அப்படின்னு சொல்றாங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளுக்குள்ள நான் இருக்கிறேன், அவர்களுடைய உணர்வுகளை நான் உணர்ந்திருக்கிறேன். இந்த நாய் இப்போ பசியா இருந்ததை எனக்கு தெரிஞ்சுதான் அந்த ரொட்டியை கேட்டேன் அப்படின்றாரு. இப்படி கோடிக்கணக்கான நிகழ்வு இருக்கு. ஏழையினுடைய சிரிப்பில் இறைவனை பார்க்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு வேதங்கள் சொன்னாலும் ஒருவர் உயிருக்கும் நீ உதவி செய்வது எனக்கு செய்த உதவிதான் அப்படின்னு சொல்லிட்டு பாபா சொல்றாரு. சாய்பாபாவுனுடைய ஆலோசனைகளும் கருணைகளும் என்னை வணங்கினால் யாரும் ஏமாந்து போக மாட்டார்கள், அவர்களுடைய கைகளில் எப்பொழுதும் என்னுடைய பாக்கியம் நிறைந்திருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அவர் அடிக்கடி சொன்ன வாசகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் இருபத்தி நாலு மணி நேரமும் விழித்திருந்து என்னுடைய பக்தர்களுடைய குறைகளை தீர்ப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. மற்றவர்கள் உங்களை வசவு பாடும் பொழுது நீங்கள் பொறுத்து கொண்டால் என்னை ஆனந்தப்படுத்துகிறீர்கள் என்று சீரடி சாய்பாபா சொல்லியிருக்கிறார். மற்றவர்களை நீங்கள் வசவு பாடினால் அது என்னையே வசவு பாடுவதற்கு சமம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாபா மறுபடியும் நிறைய இடங்கள்ல சொல்லியிருக்கிறாரு, நீ என்னை வணங்குவதை விட நான் சொன்னதை பின்பற்றினால் எனக்கு ஆனந்தம் பேரானந்தம் என்று சொல்லியிருக்கிறார். மேலும் உலக வாழ்க்கையில் பேராசை கொள்ளாதே, பேராசையும் தெய்வீகமும் இரு வேறு துருவங்கள் அப்படின்னு சொல்றாரு. ஊசியினுடைய காதில் ஒட்டகம் நுழைந்தால் கூட நுழையலாம், பேராசைக்காரனிடம் தெய்வ அருள் எப்பொழுதுமே நிறையாது அப்படின்னு சொல்றாரு. அவர் மக்களுக்கு தன்னுடைய அறிவுரை சொல்வதில் நம்பிக்கை, பொறுமை, நிஷ்டா, சபரி அப்படின்னு சொல்லுவாரு. நிஷ்டா அப்படின்னு சொன்னா நம்பிக்கை செய்யறது, சபரி அப்படின்னு சொன்னா ஹிந்தியில வந்து சபர், சபரோ அப்படின்னு சொன்னா பொறுத்திருங்க அப்படின்னு அர்த்தம். இன்னும் அடிக்கடி அல்லாஹ் மாலிக் அப்படின்ற வார்த்தையை வந்து சொல்லிக்கிட்டே இருப்பாரு. இறைவன் தான் நமக்கு எல்லாம் தலைவன், அவன் தான் நமக்கு கடவுள் அப்படின்னு சொல்லிக்கிட்டு சொல்லிட்டு இருப்பாரு. இப்படி மக்களிடம் பேசும் பொழுது முஸ்லிம்களுடைய பாஷைகளை வந்து அவர் அதிகமாக பயன்படுத்துறதுனால இவர் முஸ்லிமினுடைய பிறவியா இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு மக்களே தீர்மானிக்கிறாங்க. இவங்க இந்த பிறவிக்கு அப்பாற்பட்டவர்கள் தான் சித்தர்கள், எந்த ஒரு மதத்தையும் சார்ந்தவர்கள் அல்ல சித்தர்கள். நிஷ்டா, சபூரி இவை இரண்டும் வாழ்க்கைக்கு அடித்தளம் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் மகான்கள் எப்பொழுதுமே ஒவ்வொரு ஜீவராசினுக்கு உள்ளிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாரு. நான் எல்லா பக்தர்களுடையும் உள்ளிருந்து நான் இயங்குகிறேன் அப்படின்னு சொல்றாரு. நான் சீரடியில் மட்டும்தான் இருப்பேன் என்று எண்ணி விடாதீர்கள், நான் ஒவ்வொரு ஜீவராசியினுடைய உயிருக்குள்ளும் நான் ஆன்மாவாக இருப்பேன் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் ஒரு நிகழ்ச்சி, சீரடி சாய்பாபா துவாரகாமகி அப்படின்ற இடத்துல இருக்கும் பொழுது ஒரு பள்ளி வந்து சத்தம் போடுது. அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள் கேட்குறாங்க, இந்த திசையிலிருந்து பள்ளி சத்தம் போட்டா என்ன பலன் சாமி அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதற்கு சீரடி பாபா சிரித்து கொண்டே சொல்லுகிறார், அவுரங்காபாத்திலிருந்து அந்த பள்ளியினுடைய உறவினர் அவரிடம் வந்து சேர்றதுக்கு ஆயிடுச்சு, அதனால அந்த பள்ளி தெரிஞ்சுக்கிட்டு அது சத்தம் போடுது அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஆச்சரியமா எல்லாம் கவனிக்கிறாங்க. சிறிது நேரத்தில் ஒரு குதிரை வண்டியிலிருந்து ஒரு பெரிய பணக்காரர் இறங்குகிறார். குதிரை வண்டியில இறங்கின உடனே குதிரையை அவுத்து விட்டு குதிரைக்கு வந்து கொள்ளு வைக்கிறாரு. அந்த கொள்ளு பையிலிருந்து ஒரு பள்ளி வெளியே ஓடி வந்து இந்த பள்ளியுடன் சேர்கிறது. இப்படி ஒரு சாதாரண ஒரு சின்ன ஜீவராசி பள்ளியினுடைய எண்ணங்களையே அவர் தன்னுடைய ஞானத்தால் பார்க்கிறவரே, நம்மளோட ஆறறிவு படைத்த நம்மளுடைய ஞானத்தை அவர் நம்ம பார்க்க மாட்டாரா? நம்மளுடைய எல்லா உள்ளங்களையும் அவர் சர்வ சாதாரணமாக மைண்ட் ரீடிங் அப்படி சொல்லுவாங்க சைக்காலஜியில், அந்த மாதிரி நம்மளுடைய உள்ளங்களை படிப்பவராக இருக்கிறார். ஒரு முறை சீரடி சாய்பாபாவனுடைய சன்னதிக்கு அவருடைய பக்தர் ஒருவர் வர இருந்தார். அவருடைய நண்பர் டாக்டர், அவர் ஒரு பெரிய மருத்துவர், அவரையும் கூப்பிடுறாரு, வாங்க நம்ம சாய்பாபாவை பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த டாக்டர் வந்து எப்பொழுதும் ராம பக்தர். அதனால வந்து அவர் ராமரை வந்து ராமரை மட்டும்தான் வணங்குவார். ராம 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 ராமநாம தாரகம், அந்த தாரக மந்திரம் ஒன்னே ஒன்று தான், ராம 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 அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய வாழ்நாள் பூராமே ராமநாமத்தை தான் ஜெபிக்கிறவர். அவர் சொல்றாரு, நான் யாரையும் வந்து பார்க்கறதுக்கான விருப்பப்படலை அப்படின்றாரு. அவருடைய நண்பர் சொல்றாரு, நீங்க வாங்க, பாபாவை பாருங்க, நீங்க தரிசிக்கலாம் கூட பரவாயில்ல அப்படின்றாரு. உடனே அந்த மருத்துவரும் சரின்னு சொல்லிட்டு ஒத்துக்கிட்டு பாபாவை வந்து சந்திக்கிறாரு. பாபாவை பார்த்தா அங்க அவ பாபா இல்லை, பாபாவுக்கு பதிலாக ராமர் தான் நிற்கிறாரு. இவர் ஆச்சரியப்படுறாரு, கண்ணை கசக்கிட்டு திரும்ப திரும்ப பார்க்கிறாரு, ராமர் தான் நிற்கிறாரு. மறுபடியும் கண்ணை கசக்கிட்டு பார்க்கிறாரு, பாபா இருக்கிறாரு. உடனே பாபாவுடைய காலில் விழுந்து அவருடைய ஆசீர்வாதம் வாங்குறாரு. என்னை மன்னிச்சிருக்க பாபா அப்படின்றாரு. இந்த நிகழ்வு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல நடந்த நிகழ்வு. பாபா அவர்கள் எப்பொழுதுமே அதிகமாக வந்து நெருப்பு மூட்டி வச்சிருப்பாரு தன்னுடைய வாழ்நாளில். அதிகப்படியான நேரங்கள் இரவு நேரங்கள்ல, ஏன்னா நெருப்பு அப்படின்றது ஒரு பவித்ரா, பஞ்சபூதங்கள்ல நெருப்பு சக்தி ஒரு மகாசக்தி. அது வந்து அவர் எப்பயுமே ஒரு மூலையில தன்னுடைய இடத்துல வந்து நெருப்பு வந்து மூட்டிகிட்டு இருப்பார். விறகு போட்டு நெருப்பு எரிஞ்சிட்டு இருக்கிற மாதிரியே பார்த்துட்டு இருப்பாரு. அது ஒரு பெரிய அதிசயமான விஷயம். அது ஏன்னா நெருப்பு சக்தி ஒரு மகா சக்தி, அதுல இருந்து சக்திகள் வெளிப்படும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய சொல்றாங்க. இவர் வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பத்துல பக்தர்கள் கூடி இருக்கக்கூடிய நேரம் அது. அந்த நேரத்துல வந்து ஒரு நெருப்புல நெருப்புல வந்து நிறைய விறகு கட்டைகளை வந்து போட்டுக்கிட்டே இருக்கிறாரு. போட்டுக்கிட்டே இருக்கும்போது திடீர்னு அந்த எரியிற நெருப்புக்குள்ள கையை விட்டு வெளியே எடுக்கிறாரு. ஆச்சரியப்படுறாங்க, ஐயோ பாபாவுடைய கையை எரிஞ்சு போச்சு அப்படின்ட்டு. பாபா அமைதியா இருக்கிறாரு. அவருக்கு எந்த ஒரு இதுவும் கிடையாது. என்ன காரணம்னா அவரும் அனுபூதி பெற்றவர், அவரும் பெரிய மகான், யோகி, ஞானி, சன்னியாசி, பரமஞானி. அதனால அவருக்கு எந்த பாதிப்பும் தெரியல. உடனே ஒரு பக்தர் தன்னுடைய குழந்தைய தூக்கிட்டு வேகமா ஓடி வராரு. ஓடி வந்து, பாபா என்னுடைய குழந்தை நெருப்புல விழுந்துருச்சு, அந்த சமயத்துல பாபா அப்படின்னு கூப்பிட்டேன், நெருப்பே அணைஞ்சிருச்சு பாபா அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்றாரு. அப்பதான் பக்தர்களுக்கு புரியுது, பாபா தான் அந்த நெருப்புல இருந்து அந்த குழந்தைய வந்து காப்பாத்தினாரு அப்படின்னு சொல்லிட்டு. இப்படி பல நிகழ்வுகள், பல கோடிக்கணக்கான நிகழ்வுகள், ஆயிரம் இல்லை பல கோடி நிகழ்வுகள் நடந்திருக்குது. அழைத்தவர் குரலுக்கு எப்படி கண்ணன் சொன்னானோ வருவேன் என்று, அப்படியும் அதே வார்த்தைகள் சொல்லியிருக்கிறாரு. மகாபாரதத்துல கிருஷ்ணனிடம் உத்தவர் அப்படின்னு சொல்லிட்டு ஒருத்தர் கேட்கிறாரு, நீ நினைச்சிருந்தா இந்த மகாபாரத போரே இல்லாம செஞ்சிருக்கலாம் இல்லையா, இந்த சூதாட்டத்துல நீங்க தருமனுக்கு உதவி செஞ்சிருக்கலாம் இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கிருஷ்ணனிடம் கேட்கும் பொழுது கிருஷ்ணன் சொல்றாரு, நான் என்ன செய்யணும் சொல்லு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. துரியோதனன் சூதாடும் பொழுது என்னுடைய மாமா சகுனி விளையாடட்டும் அப்படின்னு சொன்னான். ஆனா தர்மன் சூதாடும் பொழுது நானே ஆடுகிறேன் அப்படின்னு சொன்னான். நான் வந்து பந்தயம் கட்டுகிறேன், கண்ணன் ஆடட்டும் அப்படின்னு சொல்லியிருந்தா நான் ஓடோடி வந்து உதவி செய்திருப்பேனே, அழைத்தவர் குரலுக்குத்தான் நான் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு கீதையில சொல்லியிருக்கிறானே அப்படின்னு சொல்லி சொல்லி முடிக்கிறாரு. அதே மாதிரிதான் சீரடி பாபாவும் அழைத்தார், பாபா என்று அழைத்தால் எப்படிப்பட்ட உயிர்கள் எந்த நிலையில் இருந்தாலும் அவர்களை காப்பாற்றுவது பாபா முதலிடத்தை வகிப்பவர். ஒரு சமயம் ஒரு வக்கீல் வந்து பாபாவை பார்க்கறதுக்காக பார்த்துட்டு நம்ம வந்து நீதிமன்றத்துக்கு போகலாம் வழக்காடுறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிப்பாட் அப்படின்ற இடத்துக்கு போகணும். அந்த வக்கீல் வந்து தன்னுடைய கட்சிக்காரருக்காக வாதாடுறதுக்காக போகணும். பாபாவை ஆசீர்வாதம் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வராரு. ஆசீர்வாதம் கேட்குறாரு. பாபா சொல்றாரு, இன்னும் சில நாட்கள் நீ இங்கேயே தங்கு அப்படின்றாரு. ஆனா பாபாவுனுடைய வாக்கு அது ஒரு ஆணை. எனவே அந்த வக்கீல் என்ன செஞ்சிடறாரு, அப்படின்னு நின்னுறாரு. இருந்தாலும் மனசுல ஒரு கேள்வி, ஐயோ நாம போலனா அங்க வந்து நம்முடைய கட்சிக்காரர் தோற்று விடுவாரே அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இருந்தாலும் பாபா சொன்னதுனால பாபா பார்த்துக்குவாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்துடுறாரு. சில நாட்கள் கழித்து, மூணு நாலு நாட்கள் கழித்து மறுபடியும் அவன் அந்த நிபாட்டுக்கு போய் பார்க்கும் பொழுது ஏற்கனவே நடக்க இருந்த அந்த வழக்கினுடைய நாள் வந்து ஒத்தி வைக்கப்பட்டது. நீதிபதிக்கு கடும் வயிற்று வலி, எனவே வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டது, இப்போதான் வந்து வழக்கு நடக்குது அப்படின்னு சொல்லிடுறாரு. இவர் வந்து வழக்கில் வாதாடி இவர் வந்து ஜெயிச்சு கொடுக்குறாரு தன்னுடைய கட்சிக்காரருக்கு. இவ இப்படி பலாயிரக்கணக்கான நிகழ்வுகள் பாபா வந்து மனதை படிப்பதும் பாபா மக்களுக்கு உதவி செய்வதும் இது சர்வ சாதாரணமான விஷயம். இந்த இந்திய நாடு மட்டுமல்லாமல் உலக நாடுகள் எல்லாம் பாபாவுனுடைய பெயர் பாபா பாபா என்று அழைத்தால் பாபாவுனுடைய அனுகிரகமும் சாந்தியும் சமாதானமும் அவருடைய வாழ்க்கையிலும் ஏற்படும். நிறைய முறை அநேக முறைகள் வந்து பாபாவுக்கு வந்து இரவு நேரங்களில் விளக்கு எரிஞ்சுக்கிட்டு தான் இருக்கும். நெருப்பு எரியும் அல்லது விளக்கு எரியும். பக்கத்தில் வந்து எப்பொழுதும் குடிக்கிறதுக்கு தண்ணி இருக்கும், எண்ணெய் இருக்கும். ஒரு சில நேரங்களில் எண்ணெய் இல்லைன்னா அந்த தண்ணியவே அந்த விளக்குக்கு வந்து போட்டுருவார். விளக்கு வந்து ராத்திரி பூரா எரியும். இதே மாதிரி வள்ளலாருக்கும் இவருக்கும் அடிக்கடி இவர்கள் வந்து நீரிலேயே வந்து விளக்கை எரிய வச்சிருக்கிறாங்க. இந்த மாதிரி அதிசயங்கள் வள்ளலாருடைய வாழ்க்கையிலையும் நடந்திருக்கு. வள்ளலார் ஒரு தடவை புத்தகத்தை படிச்சிட்டு இருக்கும் பொழுது தன்னுடைய சிசியை ஒருத்தர் வந்து ஒரு பாட்டிலில் எண்ணெயும் ஒரு பாட்டிலில் தண்ணீரும் கொண்டு வந்து வச்சுட்டு போகிறாங்க. இவர் வள்ளலார் வந்து முக்கியமான ஒரு யோகங்களில் வந்து யோக நூல்களை படிச்சிட்டு இருக்கும் பொழுது அவர் தொடர்ந்து அந்த தண்ணியவே ஊற்றி இருக்கிறார் என்னன்னு நினச்சிக்கிட்டு. அது இரவு பூரா எரிஞ்சிருக்குது. காலையில் வந்து அம்மையார் வந்து பார்க்கும் பொழுது அந்த தண்ணி பாட்டில் தான் குறைஞ்சிருக்கு, எண்ணெய் பாட்டில் அப்படியே இருந்திருக்கு. கேட்கும் பொழுது சொல்றாரு, எனக்கு தெரியாது இது வந்து என்ன நினச்சி தான் ஊற்றணும் அப்படின்றாரு. அப்போ அவர் எதை நினைக்கிறாரோ அது அப்படியே நடந்துருது. இப்படி வள்ளலார்கள் வள்ளலாருடைய வாழ்க்கையிலும் சீரடி சாய்பாபானுடைய வாழ்க்கையிலும் தன் எண்ணெய்க்கு பதிலாக தண்ணீரே விளக்கில் எரிந்து இருக்கிறதே ஒரு அதிசயம். ஏன்னா பஞ்சபூதங்களே அவர்களுக்கு உதவி செய்யுது. பஞ்சபூதத்துல எல்லா பஞ்சபூதங்கள்ல நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஆகிய பஞ்சபூதங்கள் உதவி செய்தால் எல்லாமே சாதகம்தான் அப்படின்றது தான் இந்த எடுத்துக்காட்டு. அவர் கொடுக்கக்கூடிய முக்கியமான பொருள் உதி அப்படின்னு சொல்லுவாங்க. அது பேர் வந்து அனுபூ பூதி அப்படின்னு சொல்லுவாங்க. ரெண்டு பேர் சொல்லுவாங்க. பூதி அணிந்து கொண்டால் அனுபூதி கிடைக்கும். அனுபூதி அப்படின்றது தெய்வ சக்தியினுடைய முதல் நிலை. இந்த ஊதி அல்லது பூதின்னு சொல்லக்கூடிய அந்த நெருப்பினுடைய சாம்பல் தான் இது. இதே வந்து பலாயிரக்கணக்கான பல கோடி பேர்களுக்கு மருந்தாக இருந்திருக்கிறது, ஞானத்துக்குரிய வழியாக இருந்திருக்கிறது. ஒரு சமயம் சீரடியில அபாரமான மழை பெய்யுது, ஒரு கடுமையான மழை பெய்யுது. எல்லா மக்களும் மசூதிக்குள்ள வந்துடுறாங்க. அந்த சமயத்துல விலங்குகள் என்ன செய்யும்? அங்க கூடியிருக்கக்கூடிய கொடிய விலங்குகளும் அந்த மசூதிக்குள்ள நுழையிறதுக்கு முயற்சி செய்து, உடனே பாபா வெளியே வந்து வானத்தை பார்த்து, போது நிறுத்து, உன்னுடைய சீற்றமெல்லாம் குறையட்டும் அப்படின்றாரு. உடனே அடுத்த நிமிஷம் மழையெல்லாம் பெய்யாம அப்படியே சாந்தமாயிடுது. இப்படி பல அதிசயங்களை, அந்த பஞ்சபூதங்களை நிறுத்தி காட்டியிருக்கக்கூடிய அதிசயங்களை மக்கள் நேரடியாகவே பார்த்துருக்குறாங்க. நாம் இதுவரையும் சொன்ன இந்த விஷயங்கள் எல்லாம் மிக மிக குறைவு. கோடிக்கணக்கான அதிசயங்களும் ரகசியங்களும் சீரடி சாய்பாபாவிடம் நிறைந்திருக்கிறது. எப்பயுமே மகான்களுடைய தோற்றமும் மறைவும் ஒரு குறிப்பிட்ட நாளில் தான் அது நடக்கும். ரா ராம நவமி அன்னைக்கு தான் அவர் பிறந்திருக்கிறாரு. விஜய தசமி அன்னைக்கு தான் அவருடைய மறைவு, இறைவனுடைய திருவடியில போய் சேர்ந்தது விஜயதசமி அன்னைக்கு தான் அவர் வந்து சேர்ந்திருக்கிறாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டாம் வருடம் அக்டோபர் மாதம் பதினெட்டாம் தேதி விஜயதசமி அன்னைக்கு தான் இறைவனுடைய திருவருளில் வந்து அவர் போய் சேர்ந்திருக்கிறாரு. இப்படிப்பட்ட மகா பாக்கியம் நிறைந்த ஒரு பெரிய மகான். அழைக்கும் பொழுதுதான் அவர் வருவார். அழைத்தவர் குரலுக்கு மட்டும்தான் அவர் பதில் கொடுப்பார். இன்னும் அவருடைய அனுகிரகங்கள் இருந்தவர்கள் மட்டும்தான் அதை பெற முடியும். சிவபுராணத்தில் சொல்லது போல அவனருளால் அவன் தாள் வணங்கி அப்படின்னு, அவனுடைய தாளை வணங்குவதற்கும் அவனுடைய அருள் வேண்டும். அப்படிப்பட்ட சீரடி சாய்பாபானுடைய அருள் உலக மக்கள் அனைவருக்கும் அனைவருடைய உள்ளங்களுக்கும் நிரம்பி வழியட்டும் என்று கூறி இந்த பதிவினை நாம் நிறைவு செய்கிறோம். இந்த பதிவு பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் மற்றும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.